இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நியாய தீர்ப்புகளின் வழியிலே காத்திருக்கிறோம். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்துமா வாஞ்சியாயிருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் உலகத்திற்கு ஏற்ப ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு கூட பேசும்படியாக அவருக்காக காத்திருக்க வேண்டும். அவருடைய கட்டளைகள் எல்லாம் பாரமானவைகள் அல்ல, அவைகள் நம்மை புடமிடும், புதிதாக்கும், நம்முடைய அறிவை கூர்மையாக்கும். எல்லா இடங்களிலும் புத்திமானாய் நடந்து கொள்வோம். செல்லும் இடங்களிலெல்லாம் சிறப்பாக செயல்படுவோம். கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்ட மனதை உடையவர்கள் அவரையே நம்பியிருப்பதால் அவரே நம்மை பூரண சமாதானத்துடனும் காத்துக்கொள்வார். கர்த்தராகிய யெகோவா நம்முடைய நித்திய கன்மலை. அவருடைய வார்த்தையும் நம்முடைய வாழ்க்கையில் மாறாததாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய காயங்களை ஆற்றும், நம்முடைய சுபாவத்திலும் மாற்றம் ஏற்படும். அவருடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள், அவை ஆதி முதலாக இருக்கின்றது. அவை நித்தமும் நம்மை தேற்றும். இன்றும் அவரை நினைக்கும் நினைவுகள் இனிமையானவைகளாக இருக்கின்றன. அதுவே நம்முடைய ஆத்தும வாஞ்சையாகவும் இருக்கிறது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வழியிலே நடக்கும்படியாக நாங்கள் காத்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.